அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். சென்ற வீடியோவில் சொன்ன மாதிரி நீங்கள் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னீங்க. நாங்கள் நிறைய பேர் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி சப்ஸ்கிரைப் நிறைய பேர் பண்ணியிருக்கீங்க. அதுக்கும் இப்போ புதுசாக வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே தெரிகிற அந்த சிவப்பு பட்டனை அமுக்குனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன், அதாவது மணி போன்ற சிம்பிள், அதையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வார பலன்கள், அதாவது 7ஆம் தேதி 11ஆம் மாதம் 2016 முதல் 13/11/2016 வரையிலான இந்த வார பலன்களை இந்த வீடியோலாம் பார்க்க போகிறோம். மகாம் நட்சத்திரம் திங்கட்கிழமை அன்னைக்கு நீங்கள் இதற்கு முன்னாடி எங்கேயாவது கேட்டிருந்தீங்கன்னா அந்த பண உதவி இன்றைக்கி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதாவது பண வரவு உண்டு. நண்பர்கள் இல்லைன்னா சக ஊழியர்கள் மூலமாக கேட்டிருந்த பணம்னாலும் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சிலர் நகைக்கடன் பெறக்கூடிய நாளாக இன்றைக்கி அமையும். செவ்வாய்க்கிழமை வேலை தொழில், அதாவது தொழில் பண்ணுறவங்களுக்கு ஏதாவது தொழிலை முடித்து கொடுக்க முடியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு டென்ஷன் ஏற்படலாம். வேலை பார்க்குற இடங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சக அதிகாரி அவங்களுடைய தொந்தரவுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை உண்டு. இன்றைக்கி அமைதியாக பொறுமையாக இருக்கிறது நல்லது. சிலர் தன்னுடைய சகோதரர்களுக்குள்ள மன வருத்தம் பிரச்சனையை ஏற்படுத்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகலாம். கொஞ்சம் ஈகோ பிரச்சனை அதிகமாக இருக்கக்கூடிய நாள் இன்னைக்கு. புதன்கிழமை வீணான மனக்கவலை ஏற்படும். போயிட்டு அலைஞ்சிட்டு தேவையற்ற வீண் அலைச்சல் ஏற்படக்கூடிய சூழ்நிலையாக உருவாகும். அதாவது பொதுவாக இன்னைக்கு எடுத்த காரியத்தில் தடை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உண்டு. இன்னைக்கு தவிர்த்து வச்சுக்கிறது, அதாவது தள்ளி வச்சுக்கிறது நல்லது. சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். வியாழக்கிழமை பண வரவு இன்னைக்கு எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கும். வீடை மாற்றலாமா இல்லை வீடு வாங்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இன்றைக்கி அந்த முயற்சி நல்ல முறையில் அமையும். உங்களுக்கு எதிர்பார்த்திருந்த நல்ல தகவல்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். காதலர்களுக்குள் சந்தோஷம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு உருவாகும். வெள்ளிக்கிழமை சக ஊழியர்களே உங்களுக்கு இன்னைக்கு அகென்ஸ்டாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். எதிர்பார்த்துக்கவே மாட்டீங்க. அவங்களால இன்னைக்கு வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை இருக்கும். ஏற்கனவே இருந்த பிரச்சனை குறைந்து திரும்ப மீண்டும் தலை தூக்குற மாதிரி தெரியும். நிதானம், பொறுமையாக இருந்தீங்க, கண்டிப்பாக மாற்றம் உண்டு. வாகனத்தில் கவனம் தேவை. சனிக்கிழமை நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்திருந்த உதவி கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். உதவி கிடைக்கும். காதலர்களுக்குள் கருத்து வேறுபாடு, சின்ன சின்ன மன வருத்தம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. சிலருக்கு தங்களோட உடல்நிலையில் தலைவலி இல்லை முதுகுவலி இன்னைக்கு ஏற்பட்டு மறையும். ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் வந்து சில மன வருத்தங்கள் ஏற்படலாம். அது மனைவியோட இல்லை கணவரோட மனைவி மன வருத்தம் ஏற்படும். காரணம் வந்து பணப்பிரச்சனையாக தான் இருக்கும். பண விஷயத்தில் கொஞ்சம் நெருக்கடி ஏற்பட்டு அதன் மூலமாக சில மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். ஆன்மீக பயணம், ஆன்மீக பிரயாணம் இல்லைன்னா வந்து ஆன்மீக கோயில் வழிபாடு மூலமாக இன்றைக்கி வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கக்கூடியது நல்லது. இந்த வாரத்தில் வந்து விநாயகர் வழிபாடும் சிவப்பு மற்றும் நீல நிறத்தையும் தவிர்க்கிறது சிறப்பு. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.